ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, வாராகி தாயார் புரிந்த அற்புதத்தை தாங்க நான் இப்போ உங்கள் கையில் பேசலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் மக்களே. நான் வந்து மாட்டுப் பொங்கல் நின்று எல்லா தெய்வங்களும் வழிபாடு பண்ணிட்டேன் மக்களே. அப்போ எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது மக்களே, அதை தான் உங்ககிட்ட நான் பகிரலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் வந்து எல்லா வழிபாடுகளும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் நேரமாகவே ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு ஒரு மாதமாக அந்த சவுண்டு கேட்டுகிட்ருக்கோம் மக்களே. சரி பரவாயில்ல என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சவுண்டை வந்து கேட்டதுமே எனக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த சவுண்டு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தடியில் வந்த மாதிரி இருந்ததுங்க. அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்தும் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே இல்லை. சவுண்டு வந்ததும் எனக்கு வந்து அதுக்கப்புறமா நின்றுடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். இதுக்கப்புறம் தம்பி என்ன பண்ணா வந்து, அம்மா நான் சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன், எனக்கு சவுண்டு வருது அதே மாதிரின்னு சொல்லிட்டு சொன்னான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி ஸ்னேக் சவுண்டு வரா மாதிரி இருக்கும், வால் தட்டுற சவுண்டு வரா மாதிரி இருக்கும். எனக்கும் அந்த சவுண்டு வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ தம்பி வந்து என்கிட்ட சொன்னாப்பா, சாமி வழிபாடு பண்ணுறப்ப என்னப்பா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. சரி நானும் அதுக்கேற்ற மாதிரி இல்லை ஏதாவது தெய்வங்கள் தான்ப்பா குரல் கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நான் கம்முன்னு விட்டுட்டேங்க. அதை நான் வந்து வந்து தெய்வத்தை கும்பிட்டுட்டு வழிபாடு பண்ணிவிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். அதுக்கப்புறமா எங்களுக்கு இவங்க மாட்டு பொங்கல் நின்று நான் உள்ளே வரேங்க. உள்ளே வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு செல்லு ஆஃபில் இருக்குது. எனக்கு மறுபடியும் அந்த சவுண்டு உருன்னு வந்ததும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. எதில் செல்லில் வருதா ஒரு வேளை இந்த சவுண்டுன்னு சொல்லிட்டு செல்லை பார்க்குறேன், சுவிட்ச் ஆஃப் செல்லு, செல்லு ஆனில் இல்லை. சரி என்னடா இது இந்த மாதிரி ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு உடனே எங்கள் அப்பாவை கூப்பிட்டேங்க, தம்பியும் கூப்பிட்டேன். வந்தாங்க ரெண்டு பேரும். வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா, எங்கே கேட்குதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்பா என்னால் நம்பவே முடியல, உண்மையாலுமே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடத்துல அந்த சவுண்டு வந்ததுப்பா, நீங்கள் பாருங்கப்பான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எல்லாம் கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டாங்கங்க. கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. கேஸையும் பார்க்குறாங்க, அந்த இடத்துலையும் எதுவுமே இல்லை. அந்த சவுண்டு உடனே நின்றுடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அப்போது உணர்ந்தேங்க, ஏதோ தெய்வம் நமக்கு சவுண்டு கொடுக்குறாங்க, என்னன்னு தெரியல என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னால் அப்படி ஒரு சவுண்டு இருந்ததுங்க அந்த இடத்துல. அப்போ தான் நான் உணர்ந்தேன், வாராகி தாயார் வந்து நாம் வச்சு வழிபட சொல்ல இந்த மாதிரிலாம் ஒரு சவுண்டு வரும்னு சொல்லிட்டு நான் உணர்ந்தேங்க. எப்படி உணர்ந்தேன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க மக்களே. அன்னைக்கு நானும் தம்பியும் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்ருக்கோம். என்ன இது சவுண்டு வருது, எந்த தெய்வம் கொடுக்குறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கோங்க. வாராகியாக தான் இருக்கும். வாராகி வழிபடுறதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க அந்த தெய்வம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து சாய்பாபா வந்து ஒரு தம்பி கொடுத்தாரு, அவரை நான் வச்சு வழிபட்டுட்ருப்பேன். அன்றைக்கி நான் சாய்பாபா மேலே பூ வைக்கல. அவர் கீழே வந்து சேர் மேலே ஹெல்மெட் வச்சுருக்கான். அந்த ஹெல்மெட் வந்து எங்கள் ஷெல்ஃபில் வந்து டம்முன்னு விழுதுங்க. எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்போது தம்பியும் நானும் பேசிகிட்ருக்கோம், ஹெல்மெட் ஏன் விழுது, எதனால் ஹெல்மெட் விழுது, என்ன காரணம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கோங்க.
அப்போது பேசிகிட்டே இருக்க சொல்ல அந்த நேரத்துலேயே எங்களுக்கு ஒரு க்ளூ கிடச்சிது. எப்படின்னா, ஹெல்மெட் வந்து நாம் எதுக்கு இங்கே போடுறோம்? தலைக்கு போடுறோம். அப்போ தலையில் என்ன வைக்கிறோம்? பூ தான் வைக்கிறோம் நம்ம. அப்படிப்பட்ட பூ வந்து அந்த சாய்பாபா மேலே நான் வைக்கல அன்னைக்கு. அப்போ வைக்காததுனால அவர் வந்து ஹெல்மெட்டை போட்டு பூர்த்தி செய்கிறாரு. அப்போ வந்து வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து குரல் கொடுக்கறது வாராகிதான்றதை நாங்கள் உணர்ந்தோங்க. அதுக்கப்புறம் அந்த தெய்வத்துக்கு சாய்பாபாவுக்கு எடுத்துகிட்டு வந்து நான் பூ வச்சு வழிபாடுகளை மேற்கொண்டேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக தாங்க இருந்தது அன்றைக்கி நடந்த சம்பவங்கள். அதுக்கப்புறம் நைட்டு நான் தூங்குறேங்க. அதுக்கப்புறம் நான் படுத்துட்டேன், தூங்கிட்டேன். தூக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மறுபடியும் அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. எழுந்து உட்காந்து நினைவுல பார்க்குறேன். அந்த பேர் கொண்ட ஒரு ஐயா வராருங்க. வாராகின்ற ஐயா வந்து பேசுகிறாரு. அப்போ நான் உணர்ந்தேன். அப்போ கூட எனக்கு புரியலைங்க, என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியல. காலையில் தம்பிக்கிட்ட நான் பேசுகிறேன். தம்பி எனக்கு வந்து நேற்று இதே மாதிரி சவுண்டு கேட்டதுப்பா, நான் எழுந்து உட்காந்துட்டு இருந்தேன்ப்பா, ஆனால் வாராகின்றவர் என் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் கொண்டவங்க வராங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் தம்பி சொல்கிறான், அம்மா அந்த சவுண்டு வேறு யாரும் இல்லை, வாராகி தாயார் தான் சொல்லிட்டு. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். நிறைய அற்புதங்களெல்லாம் நடத்துகிறவங்க தாங்க வாராகி தாயாரும் சாய்பாபாவும். நிறைய தெய்வங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை நாம் வந்து முறை பிரகாரம் வழிபாடுகள் மேற்கொண்டால் கண்டிப்பாக அவங்க நம்ம வீட்டில் குடியிருப்பாங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சிங்க. இந்த தேய்பிறை பஞ்சமியில் நாம் அப்படி வழிபட்டோம்னா கண்டிப்பாக நல்ல அருள் கட்டுங்க. எனக்கு நிறைய பேர்கிட்ட நிறைய அருள் கிட்டி இருக்குங்க. அதில் த என்னால் மறக்க முடியாத நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க சொல்ல வாராகி தாய் அவங்க மேலே வச்ச பூவை என்னுடைய பவுலில் போட்டு எனக்கு அன்றைக்கி வியாழக்கிழம அதுவும் அந்த மஞ்சள் கலர் பவுலில் கொடுத்தாங்க பாருங்கள். அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தது என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது மக்களே. வாராகி தாயாரை நல்ல முறையில் வழிபட்டோன்னு சொல்லி சொன்னால் நல்ல அருள் கிட்டோங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.